Hi friends, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வழக்கம் போல் இப்போ வெயிலெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சாச்சு. அனல் இருக்குது, பட் காற்றும் இருக்குது, வெயிலும் கம்மியாக இருக்குது, மழையும் பெய்யுதுன்றதுனால என்ன பண்ணியாச்சு, நம்ம மாடியில் இருந்த ஷேட் நெட்ஸ் எல்லாத்தையுமே கலட்டியாச்சு. ஸோ செடிகளெல்லாம் வாடி இருக்குது, தண்ணி ஊற்றலை. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய செடி ட்ரிம் பண்ண வேண்டியது இருந்தது, நிறைய செடி கழிக்க வேண்டியது இருந்தது, நிறைய செடி கே கிளியர் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ அதனால் இன்னும் தண்ணி ஊற்றலை. இப்போது நான் எல்லா ஷேட் நெட்டையும் காலையில் அவுத்தி எடுத்தாச்சு. கொஞ்சம் வெயில், கொஞ்சம் மழை, கொஞ்சம் நிழல் அப்படின்னு இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ கிளியர் பண்ணி விட்டோன்னா இந்த மழை எப்போ பெய்யும் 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 நம்மளும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு இஷ்டப்பட்ட நேரத்தில் அது பெய்யுது. சரி, அது பெய்யட்டும்னு விட்டாச்சுங்க. வழக்கம் போல் நானும் இந்த காலிஃப்ளவரும் நூக்கம் அந்த கோஸும் காய்ச்சிரோன்னு பார்த்தா காய்க்க மாட்டேன்னுது. சரி போங்க, பிடுங்கி போகிற மனசு இல்லாமல் ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு டைம் அப்படின்னு சொல்லி அவங்கள விட்டு வச்சுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் நம்ம அதை கிளியர் பண்ணிடலாம். கொஞ்சம் வெட்டின இந்த வேஸ்ட்டுகள் எல்லாத்தையுமே அந்த மேலே இருக்க தொட்டியிலேயே போட்டு போட்டாச்சு. இந்த மாதிரி களைகளை எல்லாத்தையும் பிடுங்கி ஒன்றா போட்டாச்சு. இது வெயிலுக்கு நல்லா காஞ்சி ஒக்கின உடனே இதுக்கு மேலே கம்போஸ்ட்டும் உரமும் போட்டு மண்ணும் போட்டு நம்ம அடுத்து அதில் மஞ்சளும் இல்லைன்னா மா இஞ்சி அந்த மாதிரி ஏதாவது மாடியில் நடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பார்த்தீங்களா, அதனால தான். ஏன்னா எல்லாமே மரங்களெல்லாம் நம்ம ஃபார்மில் வச்சுட்டதுனால காய்கறியும் ஃபார்மில் தான் ட்ரை பண்ணலான்னுட்டு, தரையில் மண்ணில் ட்ரை பண்ணலான்னுட்டு தான். ஸோ இங்கே நான் வெறும் மஞ்சளும் மா இஞ்சி அந்த மாதிரி போடலான்னுட்டு இருக்கேன். இது மேலே ஓடிட்டுருக்கிறது ஒரு திராட்சை கொடியும் ஒரு ஃபேஷன் ஃப்ரூட் கொடியுங்க. ஸோ ரெண்டு சைடு இருந்த ஷேட் நெட்டு எல்லாத்தையுமே நான் கழட்டிட்டேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸு. வழக்கம் போல் நான் இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா பல்பு வாங்கியாச்சு இந்த வாட்டியும். ஸோ இதில் கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்கு இருக்குதுன்ட்டு இருக்குதுன்னுட்டு நினச்சேன். ஓகே, எவ்வளோ அறுவடை பண்ணேன்றதை அப்புறம் பாருங்கள். கடைசியில் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்லுவேன். நல்ல கிழங்கு வச்சுருக்குதுங்க. ஆனால் சரி பரவாயில்ல, பார்ப்போம். வீடியோவுக்கு கடைசியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் சக்கரவள்ளி கிழங்கு நான் என்ன அழகில் அறுவடை பண்ணியிருக்கேன்னுட்டு உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அப்படியே வந்து மேலே இருக்கிற வேஸ்ட்டுகள் இதெல்லாம் பிரம்ம கமலம், அப்புறம் அப்படியே இந்த வாட்டர் பழம் பிளான்ட் எல்லாமே தண்ணி மாற்றணும். ஸோ டிசம்பர் பூத்துக்கிட்டே இருக்குது red colour. Three sixty five டேஸும் நமக்கு பூ இருந்துகிட்டே இருக்கும். ட்ரிம் பண்ணி விடுங்க அந்த டிசம்பர் வச்சுருக்கிறவங்க. இன்னும் நல்லா அழகாக தழைஞ்சி மொட்டுக்கள் வரும்.
ஸோ ஓவராலாக இப்போ க்ளீனிங் போயிட்டுருக்குங்க. சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன்னா, மேலாக்க இருந்த எல்லா செடிகளையும் வெட்டி ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ எனக்கு நேரம் இல்லை அதை திருப்பி ரீபாட் பண்ணுறதுக்கு. அதனால் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். வேர் பிடிக்கட்டும்னு சொல்லிட்டு வேர் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ நீங்கள் அறுவடை ஆர் ஆர்வமாக இருக்கீங்க தானே என்னோடய அறுவடையை பார்க்குறதுக்கு? வாங்க சக்கரவள்ளி கிழங்கு அறுவடையை பார்த்துருவோம். அதாவது நோண்ட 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 இவ்வளோதாங்க. வழக்கம் போல் சக்கரவள்ளி கிழங்குல அறுவடையில் பல்பு வாங்கியாச்சு. பட் ஆனாலும் விடலைங்க, அவிச்சு தின்னுட்டு தான் அடுத்த வேலை பார்த்தேன் நான். என்ன சொல்கிறது, சந்தோஷம்தான் இவ்வளோ கிடைச்சாலும். இது நம்மளோட லெமன் வைன். சரி, அடுத்த வாட்டி நம்ம நல்லா ட்ரை பண்ணுவோங்க சர்க்கரைவள்ளி கிழங்கு, ஓகேவா? ஸோ இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன், ஓகேவா? அது வரைக்கும் நீங்கள் என்னோடய சக்கரவள்ளி கிழங்கை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay, take care and bye. Have a nice day.